ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ப்ளம்பிங் லைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அங்கே பார்த்திங்கன்னா வாடகை வீடு விட்டுட்ருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு 7 போர்ஷன் இருக்குது. ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு 8000 லிட்ரு டேங்க் வச்சுருக்காங்க மேலே. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் ஹெச்பி சப்மர்சிபிள் தான் போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்பறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா அவங்கள ஒரு 1.5 ஹெச்பி சப்மர்சிபிள் மாற்ற சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஆஃப் ஹெச்பி இருக்கிறதால 3/4 இன்ச்சு பைப் லைன் அடிச்சிருக்காங்க. அதுக்கு பதிலாக நம்ம 1 இன்ச்சு லைன் அடிக்க சொல்லியிருக்கோம். இப்போ மோட்ரு வாங்கின்னு வந்துட்டாங்க. பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்லேயே தண்ணி கொஞ்சம் உள்ளே ஆல்ரெடி ஊற்றிருப்பாங்க. குறையா இருக்கிற தண்ணி மட்டும் நம்ம அந்த 2 கொக்கி இருக்குது பார்த்திங்களா, கயிறு கட்டை, அந்த 2 கொக்கியை க்ளோஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணிக்கிறோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பியூர் வாட்ரு, ஆர்ஓ வாட்டராக இருந்தால் ஊற்றிக்கிறது ரொம்ப பெட்ரு. டிஸ்டில் வாட்டர் ஊற்றக்கூடாது. பிந்து கம்பெனி மோட்ரு 1.5 HP. ஒரு நிமிஷத்துக்கு பார்த்திங்கன்னா இல்லை ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட 4300 லிட்ரு அந்த அளவுக்கு தண்ணி தள்ளக்கூடிய கெப்பாசிட்டி இதுக்கு. ஹை ஸ்பீடு தான். தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா லெதர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ரெண்டு லெதரையுமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம் முன்னாடியே. பார்த்திங்கன்னா நம்ம இதில் டஃப்லான் டைப் போட்டு நம்ம டைட் பண்ணிக்கணும். இல்லை நூலு சலாக் போட்டும் டைட் பண்ணிக்கலாம். மெயின் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பெண்டை வந்து நம்ம மேல் பக்கம் பார்த்த மாதிரி தான் நம்ம விடணும். என்ன ரீசன்னா, சப்போஸ் சம்பு உள்ள தண்ணி குறையும் போது நம்ம பெண்டை சைட்லேயோ இல்லை கீழ்ப்பக்கமாக பார்த்த மாதிரி வச்சுருந்தோம்னா அப்போ நம்மளுக்கு மோட்ரு வந்து தண்ணி லெவலுக்கு கீழே ஓடுச்சுன்னா மேல் பக்கம் இருக்கிற காயிலெலாம் வந்து சூடாக ஆரம்பிச்சிடும். மோட்ரு செட் பண்ணி இதுதான் அந்த சம்பு. மோட்ரு இன்னும் உள்ளே இறக்கலை. ஒயர் ஜாயிண்டெல்லாம் அடித்தாச்சு. அப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டரும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஏன்னா ஆல்ரெடி இருந்தது ஆஃப் ஹெச்பி ஸ்டார்ட்ரு. இப்போ நம்ம 1.5 ஹெச்பி இருந்தால் புது ஸ்டார்ட்ரு 1.5 ஹெச்பி ஃபிக்ஸ் பண்ணணும். மோட்ரு உள்ளே இறக்கியாச்சு. ஹைட்டு டிஃப்ரென்ஸ் இருந்ததுனால 2 கப்ளர் போட்டு ஜாயின் பண்ணியிருக்கோம். கயிறும் கட்டியாச்சு. ஏன்னா மோட்ரு சப்போஸ் நாளைக்கு ஒரு ப்ராப்ளம்னா கயிறில் தான் தூக்கி ஆகணும். இந்த ஓல்டு மோட்டர் அங்கே கழட்டி வச்சாச்சு. சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது இது 1 இன்ச் டெலிவரி. ஸோ நம்ம அதனால் 1 இன்ச் பைப்பு புதுசாக அடிச்சிருக்கோம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஸ்லோ ஸ்பீட் மோட்டரோட தண்ணியும் டேங்க்குக்கு ஏறுது. ஸோ ரெண்டுத்துக்குமே தண்ணி மறுபக்கம் மோட்டருக்கு வரக்கூடாதுன்றதுக்காக 2 செக் வால்வு இருக்குது. இதில் 1 இன்ச்சில் ஒரு செக் வால்வு, முக்காவில் ஒரு செக் வால்வு போட்டிருக்கேன். புது டேங்க் 2000 லிட்ரு ஷென்பகா பிராண்டு நம்ம ஃபிக்ஸ் போட்டாச்சு. பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே தனித்தனி கனெக்ஷன், கிரவுண்ட் ஃப்ளோருக்கு 2 கனெக்ஷனும் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு 2 கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் தண்ணி இருக்கிறதுல ரொம்ப பாட்டமில் கொடுத்துருப்போம். மற்ற டெலிவரி தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச் மேலே போட்டிருப்போம் டேங்க் நிப்பில். நீங்கள் ஹைட்டில் பார்த்தீங்கனாலே தெரியும். மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணி தண்ணி திறந்து விட்டாச்சு. தொட்டியில் ரொம்ப தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால ஸ்லோவாக வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.